ஆராயோ கல்லு கடையே நீ கேளாயோ எள்ளு வடையே, ஆராயோ கல்லு கடையே.
ஆராய கல்லு கடையே,
நம்ம கல்லு அந்த சுட்டாலும் இருக்குது சொல்லு.
அங்க சுண்டால இருக்குது சொல்லு.
நம்ம கல்லு அங்க சுட்டாலும் இருக்குது சொல்லு.
சுண்ணாம்பு நிறத்தில கல்லு அங்க சுண்டால இருக்குது சொல்லு.
சுவையாய் வாழ்ந்தனில் மெல்லு.
நம்ம நிலத்தில கல்லு
சுட்டாலும் இருக்குது சொல்லு. ஏ சுவையாய் வாழ்ந்தனில் மெல்லு, சுவையாய் வாழ்ந்தனில் மெல்லு. நான் சுவர் கடிகாரத்து
கல்லு அந்த சுண்டல இருக்குது கொல்லு.
நான் சுவர்கடி
வாராய கல்லு கடைய, வாராய கல்லு கடைய. அவரை கோடி பாருக்க.
கொடி கம்யூனிட்டிகளா ஏன்டா பாட்டை கொய கொயன்னு ஆக்குறீங்க? ஏன் அவரை கோட்டி பாருக்கு, அவரை கோட்டி பாருக்கு, அவரை கோட்டி பாருக்கு. இந்த ஆயா சட்டை நீ கூடிக்க, இந்த ஆயா சட்டை நீ கூடிக்க, நீ குடிக்க. ஏன் பவள கோட்டி பாருக்கு, பவள கோட்டி பாருக்கு, பவள கோட்டி பாருக்கு, பவள கோட்டி பாருக்கு. இந்த பாப்பா சட்டை நீ கூடிக்க, இந்த பாப்பா சட்டை நீ கூடிக்க, பாப்பா சட்டை.
ஓய் ஏய் வர வேண்டும் வர வேண்டும். ஏய் மச்சாயா, ஏய் ராஜ்குமார், நீ ஓடியா, நீ வா.
போ. ஒரு மயிறு வேணாம், பொத்தியோட போய் செத்துருவான்.
ஏய் ஏய் எங்க பாடி முடிஞ்சது?
ஐயோ தேவடியா பையன். எல்லாருக்கும் வர மாட்டேங்குது.
ஏய் வர வேண்டும் வர வேண்டும். ஏய் ராஜ்குமார்,
கையில மூஞ்சில காலில் எல்லாத்தையும் அடி, அப்பதான் வாங்குவாங்க.
வாங்க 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 வாங்க.
அடே அட தலையா தலையா தலையா.
வா பாப்பா, சரியா சரியா சரியா.
ஐயோ, யாரு பாப்பா யாரு பாப்பா யாரு பாப்பா? வாங்க இப்படி வா. யாரு பாப்பா? இப்படி வா.
இல்ல நான் அவன் சொன்னான், அவன் தான் சொன்னான், அவன் சொன்னான்.
ஹே, யாரு பாப்பாடா? யாரு சொன்னியா?
ஏன் நடுகளத்து பாம்பேன்றா?
அடே அட நடுகுலத்து பா
என்ன கதை பேசுறாங்க?
அடே அட நடுகுலத்து பாம்பே பாம்பே.
நீ சொல்றது சரியில்லை மச்சான். அருள
இறங்கடா. ஏய்
என்னது சுண்ணி கொண்டாவா?
மேல அடிக்காத.
என்னடா இந்த நேரத்தில்
அவன் அடிக்காத மேல அவன் அடி.
தலைமை கண்டிக்கிறார் பாரா.
போடா.
ஏய் ஏய் தலைமை கண்டிக்கிறார். கடன் கொடு.
ஆத்த விடாத, ஆத்த விடாத.
ஐயோ, நம்ம எப்படியா பட்டாலே
சொல்றா.
பெரிய ஆளு
ஆ ஆம்பளை சிங்கம்
ஆள் எலும்பா
ஆம்பளை சிங்கம்
மொத்த அண்டர் கிரவுண்டு.
சிங்கமானியா?
உங்க வாடா
ஏய் நம்ம யாரு? மோசமான ஆளு, மொத்த அண்டர் கிரவுண்டு.
வாசனால வாத்தா
கட்டி சொறி விடு. பாரு சொறி விடு, சொறி விடு.
ஏய்
இப்படி வச்சுக்கோ.
இவன் இருக்கிறான்னு சொல்லி தான் இவனை சராசரத்துல விட்டு
யாருல எனக்கு பானிபூரி.
பானிபூரி ஓட்டு பூரி
ஏய் அல்ல அல்ல இப்படி வச்சுக்கோ. ஆ இன்னும் கொஞ்சம் மேல தூக்கி வை கையை.
ஏய் ஏடா மண்ணு அதிகமா இருந்தா அது என்ன மண்ணு சொல்லும்?
சொல்றது கேளு.
புழுதி மண்ணு,
ஒண்ணு
என்ன பண்ண?
ஒண்ணு
தூள் மண்ணா. டேய் அவன் என்ன சொல்றான்? என்ன நீ சொல்லு. என்னடா என்னடா என்னடா?
ஆ என்னடா
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
பயப்படுறா பயப்படுறான்னு.
ஏய் பார்த்தாயா?
பார்த்தா
அப்பா
என்னடா பார்த்த?
அருளா என்னடா ஓரலாட்ட நிக்கிறா? ஏய் என் நடுகுலத்து பாம்பே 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 சொல்றா.
பாம்பு பாம்பு புடிச்சு ஊம்பு
கேட்ட ஊம்ப. அவன் சொல்றது சொன்னா உனக்கு உக்கார ஒரு பட்ட பட்டையா எடுத்துக்கோ.
ஏய் நாங்க மோசமான ஆளு.
வாசனால
ஏய் மெட்ராஸ் ரவுடி.
காண்டு வாசனால
காண்டோவா?
ஏய் ஏய் ஹிந்தி ஹிந்தி பேசுறான் ஹிந்தி.
ஊத்த மாதா ஊத்த மாதா
பார்த்தா மாட்டா கன்னடா பேசுறா நீ.
ஏய் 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 கன்னடா தெரியுமா பேசுறான், கன்னடா பேசுறான்டா.
நான் கேளு.
ஊத்த மாதா
என்னதா
ஏய் ஏனா எல்லி வாக்குது
டேய் ஊத்தா மாடா கம்மியாச்சு.
ஊட்டாங்க
தேவுடா தேவு.
தூக்கு மாட்டி சாவடான்னு.
தூக்க மாட்டி சாவடா.
அவன் சொல்றான் நீ கேட்கல மடக்க.
ஐயோ
ஏய் நவுறா நவுறா மேல மாட்ட போதியா?
தூரா தூரக்கா பாரு
ஏய்
ஏ தட்டுட்டா போடா. நீ நடா அவன் கூட வேகமா நடா.
பாரு.
பின்னாடி நடா நடா வேகமா நடா.
தூரா தூரக்கா பாரு பாரு.
ஏய் ஏய் அவனை பாரு சொல்றான்.
கரகரன்னு சுத்தேறியா அண்ணாச்சி.
ஆச்சா
ஏ கிரு கிருன்னு சுத்திரியா அண்ணாச்சி,
கரகரன்னு சுத்தேறியா அண்ணாச்சி.
கிரு கிருன்னு சுத்திரியா அண்ணாச்சி.
கீழே மூட்டு பட துணியாச்சு.
ஐயோ ஐயோ போச்சு. அருள அருள
யாரு?
ஓடு ஓடு, அருள் நீ வந்துரு.
யாரா வா. ஏய் வயசுல பெரிய மனுஷன் தான்.
ஏய்
வா. ஏய்
ஏய் ஏந்திரா.
ஜானி மேரி.
ஏய் இவருக்கு நல்லா மரியாதை கொடுக்குறாரா?
யாரு கேளு, வயசுல பெரிய மனுஷன், அதனால எங்க அண்ணன் தான்.
ஆ
ஓ ஒரு விதத்துல என்னக்கா கத்து கொடுத்ததுல ஒரு விதத்துல.
நான் அடிக்க மாட்டேன். யாரு கேளு, இப்படித்தான் அண்ணன் இப்படித்தான் போன்னு எங்க அண்ணன் கத்து கொடுத்தாரு சேகர் அண்ணன்.
ஓ சேகர் அண்ணா உனக்கு அண்ணனா மரியாதை இப்படி கொடுக்கணும்டா.
யா எங்க அண்ணன் அடிக்க மாட்டான்.
ஏய் பாத்துக்கடா, மரியாதை இப்படி
ஆ
வாத்தியாரா அவன் என்ன சொன்னான்?
கொடுக்கணும்.
என்னடா சொன்னா?
ஓ கிரு கிரு. ஐயோ எப்போ இதுதான் மரியாதையா? அப்போ
நவரா தேட போயா.
என்ன மத்தல அடிக்கிறா?
அப்பா இப்ப தாண்டா சந்தோஷமா இருக்குது.
ஏய் இப்படி வா. என்ன மத்தல அடிக்கிறா?
அவன் கொடுத்த மாத்தால தான் அடிக்கிறேன்.
யாரை கேட்டு அடிக்கிறா?
யாரு கேட்கணும்?
உன் பாப்பால கேட்கணுமா?
ஏய் உங்க அம்மா பைபாஸ.
உங்க அம்மா பைபாஸ
ஆட உன் பாப்பா குறுக்கி சந்து
யாரை கேக்குறா?
எப்படியா போய் கப்புனு இருந்தா நீ வேற இதுக்கடா கூப்பிட்ட?
போகிற படா.
அப்படி மரியாதை சொல்றா புண்டா.
மகாராஜா என்ன அடிச்சுட்டியா நீ?
ஓ யா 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 யா
மொத்த அடிச்சிட்ட நீ? வாயை திறக்காதடா, உன் வாய்க்கும்
யா
ஓய் ஏய்
எப்படியா போயா உன்
ஆ
இந்த பாரு என் மோன, டேய் என் மோன தெரியல, மேம்புடி பார்த்தியா?
வாய்க்கும் அவன் ஜாமானும் கரெக்டா இருக்குது.
அதே மாதிரி பிடிப்பேன் என் மோன.
மகாராஜா மகாராஜா என்ன அஷ்டம் இல்ல, நம்மள அஷ்டம் இல்ல.
ஓ ஆ உங்க அம்மா இல்லையா?
சொல்றேங்க ஒரு பேச்சுக்கு.
ஓ டைட்டில
இவன் என்ன கண்ணியா கைய போறான்?
அப்புறம் இவன் கன்னியா கையா போறான்.
அது ஒண்ணும் கிடையாது.
அப்புறம்
ஏறிக்கிறதா உட்காந்து கைய போறான் அவன்.
எப்பா? ஏய் நீ வாதிர விட்டு புள்ளையாகிற உன்னை அடிக்க மாட்டேன் போ. அப்படி சரி போ.
இப்ப அடிச்சதுல என்னோட தேவையா பையன்.
ஏய் ராஜ்குமார், ஏய் வா இங்கே.
பாய் சூத்தி இங்க ஓடுறா ஓடுறா ஓடுறா.
சூட்டு எங்க?
ஓட்டி அங்கேவா?
ஏய் என்ன நல்லவனா வாழ ஓடுறான்.
அப்ப என் மோனுக்கு ரெண்டு சேர்த்தே வரேன்.
ஏய் மேல அடிக்காத மச்சான். ஏய் அவனுக்கு உடம்பு சரியில்லை.
போ உக்காரு போ. டேய் ராஜ்குமார்,
என்னடா அப்புறம் ரெண்டு பேரும் ஒதுக்கி விட்டோம்.
வரேன் நான் நான் வரேனா, நான் வந்து உன்னை காப்பாத்துறேன். இதோ ஒருத்தங்கிறான்.
ஐயோ என் மயிரை புடுங்க முடியாது, என் தம்பிக்கிறாங்க.
ஆ
யாரு உன் தம்பியா?
அப்பா அவன் யாருமே தெரியாது.
அப்பா ஐயோ, அவங்க மாமா ஒருத்தங்கிறாரு.
ஐயா மகாராஜா வா சாமியே வா, உனக்கு காலைல ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா வாங்கி தரேன் வா வா.
ஒருத்தர் வைப்பர் வைப்பர் மாகனா அவன் சொந்த மாமன். எனக்கு சொந்த சொந்த தாய் மாமா அவர் தான்.
கேட்டு
அவர்தான் நாய் மாமனா?
ஆ என்னடா ஹை
என்னடாவா
என் மயிரை புடிக்கிடுவேன்.
மயிரை பிடிக்கிறியாடா? நான் தான்டா தாய் மாமா.
இரநூ இரநூ கூட கொடு எங்க அண்ணனுக்கு.
யாரு கேளு, நான் கவர்மெண்ட் வேலை செய்யறாரு, அவர் அடிக்கூடாது.
ஏ அருளா, ஏ அருளா, அவரு தாய் மாமா, நீ யாரு சகல?
நான் சகல.
அவன் நடிய அவன் நடிய பாரு எம்ஜிஆரே போட்டான்.
ஏய் ஏய் அருளா, ஏய் I am a சகலை.
ஏய் போடா. ஏய் அது வராது மாட்டோம்.
ஏய் பட்டேன்.
சபையா பார்த்தாயா? எப்ப பார்த்தா?
ஓ
எப்படா பார்த்தா?
ஐயா மகாராஜா, உங்களுக்காக ஒரு கவிதை வச்சுக்கிறேன்.
என்ன
என்ன கவிதா?
ஆ நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. நான் வர வழியில சின்னதா ஒரு குட்டை.
நீ வர வழியில ஒரு சின்னதா ஒரு குட்டு.
அட உங்க அம்மா குறுக்கு சந்து
அத இத விடுங்க ஐயா. ஏன்னா இந்த ஒண்ணு கேட்ச் புடி, நம்ம கையில மந்திரம் இருக்குது. நாம இனிமேல் தான் நாம தான் அடிக்கணும்.
என்ன சொல்றா?
அருமையான மந்திரம் கத்துன்னு வந்துக்கிறான்.
மந்திரம் கத்து வச்சுக்கிறியா?
மந்திரத்து வியாதி நானு.
நீ மந்திரத்துக்கு வேதியா?
மந்திரவாதியில தேவட பையா.
அப்ப அவன் என்ன பண்ணலாமா?
என்ன வேணா பண்ண, நீ வாய்ச்சதுக்கு அடியா நான் மாத்திக்கிறேன்.
வர விடு.
நாலு பேரு. ஏய் நாலு பேரு.
வாடா வாடா. எங்க எங்க அம்மா மட்டும் நான் கவர்மெண்ட்டுக்கு பெத்த. ஐயா வாங்க முடியாது.
ஐயோ ஐயோ,
ஏன் உம்மால செத்து போட்டா அப்படி வாடா வாடா.
ஏய் வாடாங்க டேய், வாடாடி.
உம்மால செத்து போட்டா.
போடுறா.
நான் வர்ற வகையில சின்னதா ஒரு குட்டை,
நீ வர்ற வழியில ஒரு சின்னதா ஒரு குட்டை,
அதுல கடந்தது பாரு இவ்வளவு பெரிய கட்டை.
அங்க கடந்து பாரு. எப்ப சொல்லலாம்?
உங்க உங்க பாப்பால கட்டி விட்டு பண்ணி சொல்லு, கட்டி விட்டு பண்ணி சொல்லு. போறா ரெண்டு, போறா
போடுறா நீ ஒண்ணு போடுறா.
ஏய் மந்திரம்டா.
போறா ரெண்டு. எப்பா இவன் அடிக்கிட்டு பார்த்தா எனக்கே பயமா இருக்கு.
இவன் இருக்கிறன்னு சொல்லி தான் நான் திருநாள் பெரும்பச்சல்ல போட்டு
ஏய், மெட்ராஸ்ல மோசமான ரவுடி நம்ம.
ஆட்ட முடியாது.
நம்ம மெட்ராஸ்ல புதி மண்ணில நின்னாலே சொல்றா,
மத்தாசி மாதிரி
ஒண்ணும் ஒண்ணும்
புதி மண்ணில நின்னவங்க.
நாளை விதியா.
பண்ண முடியாது நம்மள சொல்றா.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏய் ஐயா, நான் வர்ற வகையில சின்னதா ஒரு குட்டை,
வாடா.
நீ வர வழியில ஒரு சின்னதா ஒரு குட்டை,
அதுல கடந்தது பாரு இவ்வளவு பெரிய கட்டை.
அங்க கடந்தது பாரு மாபெரிய கட்டை.
அதை எடுத்துட்டு போன ஆச்சாரிக்கிட்ட வெட்ட,
அது எத்தனை போன ஆச்சாரி கிட்ட வெட்ட.
அவன் ஒரு
என்னடா
என்னடா என்னடா ஏய் கிட்ட வாடா.
அவன் அதை எடுத்துட்டு போன ஆச்சாரிக்கிட்ட வெட்ட,
பயப்படக்கூடாது.
ஆ
அவன் உரிச்சு கொடுத்தானாலும் பட்ட.
இரு, நீ அவன் இங்க இப்படி வந்தா தான் நான் சொல்லுவான்.
ஏன்னா இப்படி வா சாமி, என்ன நம்ப மந்திரம் இருக்குது, இப்படி வா.
இல்லடா, அந்த பக்கம் வெயில் அடிக்க மாட்டேங்குது.
இல்ல வா, ஏன்னா மந்திரம் மந்திரம் ஏன்னா அருமையான மந்திரம்.
ஏய் மந்திரம் இருக்குதுடா, சகலகிட்ட மந்திரம் இருக்குதுடா, வாடா.
எனக்கு என்னடா மந்திரம் இருக்குது.
அதை எடுத்துட்டு போன ஆச்சாரிக்கிட்ட வெட்ட,
அது எத்தனை போன ஆச்சாரி கிட்ட வெட்ட.
அவன் உரிச்சு கொடுத்தானாலும் பட்ட,
நீ நாலு பேரும் சேர்த்த விட்டு போக கூடாது.
ஏய்
அவன் உரிச்சு கொடுத்தானாலும் பட்ட.
ஆ இருடா இருடா, போகக்கூடாது.
கை கட்டி சொல்றேன், என்ன மந்திரம்டா, மந்திரம்டா இது.
ஏய் பயப்படுறா.
ஏய் மந்திரம் எப்படி கத்துக்கடா, வாடா.
மத்தவன் அடிக்கும் போது
ஆ ஏய், இது
மந்திரம் எப்படி கத்துக்கணும்?
செருப்பு அதுதான்
இதர் ஆவோ, ஏய் இதர் ஆவோ, தும் கியா போல்தா?
மந்திரத்துக்கு ஒரு பதிவு கிடையாதாடா?
நான் கத்தியில கொடுக்குறேன்.
ஆ ஆ
ஐயா நான் வர வகையில சின்னதா ஒரு குட்டை, அதுல கடந்து பாரு இவ்வளவு பெரிய கட்டை.
ஐயோ, ஆ அது கடந்த மாதிரி மாபெரிய கட்ட.
சொல்றா. அதை எடுத்துட்டு போன ஆச்சாரிக்கிட்ட வெட்ட,
இல்லையா?
அது எத்தனை மணி ஆச்சாரி கிட்ட வெட்ட.
அவன் உரிச்சு கொடுத்தானாலும் பட்ட.
இது உச்சக்கு தானே நாலு பட்ட.
இதெல்லாம் ஏன்டா உன் கட்டிக்காங்க வந்துட்டு பொட்ட.
ஏய் ஓடக்கூடாது, ஏய் ஓடக்கூடாது.
அட தேவடா பையன், நான் தான் உன்னை என்னையாடி அடிக்கிறேன்.
இங்க இங்க பெட்டாசி ரவுடி ரவுடியா ரவுடியா என்ன ரவுடியா? ஐயோ ஐயோ, ஏய் அது வர மட்டும்.
விட மாட்டான்.
ஏய் சபையா பார்த்தாயா? இது எப்பேற்பட்ட சபை?
அப்ப ராத்திரி ஆ அதானே
இந்த சபை முன்பாக ஏய் வந்த ஆசான். ஏய் யாரா வா, ஏன் உட்காந்துக்கிறா?
தடுக்கு புடுங்கன்றா.
நான் வந்த ஆசான் என்னை உற்றுநோக்கி பார்த்தால் எந்த குலத்தை சேர்ந்தவன், நான் எப்படி பிறந்தேன்?
ஆமா பார்த்தால் ஆ எனக்கு தெரியும் தெரியுங்க.
ஏண்டா சொல்லு.
ஏய் என்ன விடுறா பையா?
பாடி
பள்ளம்.
ஏய் அவன் என்ன ஒரு கேக்குறியா?
ஓ,
அவங்க அம்மா பாடி
ஏய் அம்மா பாடியில பாப்பா பாடி பள்ளம்.
பாப்பா பாடி பள்ளம்
அதோ பாடி பள்ளத்தை சேர்ந்த எங்க இருக்குது? விழுப்புரத்து பக்கத்துல இருக்குது.
செஞ்சி
அது செஞ்சி வட்டத்தை சேர்ந்த.
இந்த ஊர்ல இருந்து சொல்ல பணம் மிஞ்சி போன ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான்.
ஓ அதோ பாடி பள்ளம்.
ஆஹா,
அதோ அசுரத்தீரன்.
சபாஷ்.
அதோ இவர் பேர் என்ன?
வெள்ள அரசு.
ஆ நொல்லாரசு.
அது யாரு கேட்டதா?
அது தெரியும்.
ம், அதெல்லாம் யாரு கேட்டதா?
ஓ யாரு கேட்கல?
யாரா?
என்ன தேவடா பையன் கேட்டான். சுடா சுண்டால் முறிக்க.
அச்சேனியா சரி போ, கூட போ.
கூடு கூடு போதும். டேய், என்னுடைய விளக்கம், என்னுடைய பூர்வீகம், நான் எப்படி பிறந்தேன் உனக்கு தெரிய வருமா?
அதை விட இதை காட்டு. அதானே ஆ சொல்லு.
மாதா சரதேவி அருள் பெற்று மாதா சரதேவி அருள் பெற்ற தர்மநாயகமே. ஏ சந்திரன் கொள்வதாயினா, சந்திரன் கொள்வதாயினா, ஏ சந்திரன் கொள்வதாயினா. எப்போ அப்படி வெளியே வரக்கூடிய ஏ சொர்க்கம், ஏ மத்தியம், ஏ அதாலே அதாலே
ஆமா சொர்க்கம் மத்தியம் பாதம்
என்ன நல்லவனா வாழ விடுறா.
அதுல எதுல
சொர்க்கம், மத்தியம், அதல, பாதாள, இராதல, சுராதல, அசாதல.
சொர்க்கம் மத்தியம் அதுல பாதாள நிராதல தரதல அசதல ரசதல
ஹை ஹை. மேலே ஏழு, கீழே ஏழு, ஏழு போடு கீழே.
மேல ஏழு கீழே ஏழு ஆ பதினாலு.
என்னத்தர போட்டா?
நீதான் போடிக்கல அண்ணா.
டேய், கீழே எழுது, கோலால எழுது.
ஓ எழுதியாச்சு. ஸ்வை ஸ்வை
இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி யாரும்
ராஜகுமாரா,
எஸ்.
மாட்டானா
இது என்ன ஏழு, இது என்ன ஏழு?
மேல ஏழு கீழே ஏழு மொத்தம் நாற்பத்தி ஐம்பத்தி பதிமூணு.
வாயில
எத்தனாவது பச்சுக்கிறா?
ஓ ஆமே பால்வாடியில பத்து வருஷம் ஃபெயில்.
சரி விட்டா, ஈரேழு போட்டு விட்டாயா?
ஆ போட்டு விட்டேன்.
ஒரு ஏழு கீழே போடு.
ஆ ஊர் உள்ள ஒரு தெம்பான நாலு பேர் கூப்பிடு, அதை தூக்கிட்டு வந்துங்க போடுறதுக்கு.
ஏன் வரமாட்டாங்க, போடு.
ஆள் இல்ல.
டொயின் டொயின் போட்டாச்சு.
போட்டியா? அப்படியே அடி. அங்க போடா.
பட்டார் பட்டார் அடிச்சிட்டா
அடிச்சிட்டியா? அப்படியே கூட்டு.
உன்ன மாதிரி தமிழ்நாட்டுல எந்த கம்யூனிட்டி கூட மாட்டானா?
கூட்டியாச்சு.
டேய், கூட்டா இல்லாச்சு.
கூட்டி மண்ணா போச்சு. ஆமா
நான் புறப்பட்டு வெளியே வந்தால் அது எப்படி கொக்கரித்து வெளிவருமோ அது போலவே நான் எப்படி வருகிறேன்?
எப்படி? ஏய் கிட்டிக்காரு கிட்டிக்காரு. ஆ எப்படி?
ஏய் எனக்கார், எனக்கார் எதிராளியானது.
ஆ
அந்த ஈரேழு பதினாலு நான் புறப்பட்டு வெளியே வந்தால் கை கட்டி வாய் விதைத்து மௌனம் சாதிக்க வேண்டும்.
உலகமோ புறப்பட்டு வெளியென்றால் ஆ வயல் வீச்சு. ஆமா.
அப்படி இருந்தாலும் பின்னாடி பேசாத.
ஏ ஆ
என்னுடைய நாடு இருக்கிறதே, பாரு பாரு பாரு.
யாரு? ஆ பார்த்தேன்.
அங்க பார்த்தால் என்ன தெரிய வருது?
ஒரு கேள்வி மூத்திரம் விடுது.
டேய், அதேடா ஒண்ணு பார்க்க சொன்னா கம்மியாச்சு.
என்ன நல்லவனா வாழ ஓடுறா.
ஏன்
கிருஷ்ணமூர்த்தியா?
எங்க இருந்து வரா?
ஏய், இதே காரணம். ஏய், மாமா பைபாஸா?
அட உன் பாப்பா குறுக்கு ரோடு.
சரி விடு, என் பாப்பால தான் கூப்பிடுங்க அப்புறம் ரெண்டு பேரும். ஏய், எனக்கோ மூன்று நாடு.
உனக்கே மூன்று நாடு.
அது என்னன்னா நாடு?
என்ன நாடு? கத்திரிக்காய் உருளைக்காய்.
ஏய், மகத தேசம் இருவர சாபுரி கைவெல்லாம் மாபுரி.
மகதா தேசம் கிரி வருஷாபுரி. ஆ கை வல்லமாபுரி.
ஏய்
அருள கிரி வருஷாபுரி.
ஏய், அவனை கூப்பிடாத எப்பா, தயவு செய்து.
எப்ப அவன் கிருமி கிருமின்னு வேண்டாம் வாண்டாடா.
ஏய்
நீ அங்கிருந்தா சொல்றான் கிரி வருஷாபுரி.
ஆ கமானுதான். ஐயோ தலைவிதி.
எப்பா, மூன்று நாடு மகத தேசம் கைவல்ல மாபுரி கிரிவர் சாபுரி பட்டினம்.
ஆ ஆ மூன்று நாடு கிரி வருஷாபுரி பட்டினம்.
இந்த மூன்று நாட்டை ஆண்டு வரும்படியான இந்த மூன்று நாடு ஏன் வந்தது?
ஆஹா ஆ திமிர் பிடிச்சி வந்தது.
எதுக்கு வந்தது? எப்படி வந்தது சொல்லிட்டா?
எப்படி சொல்லுங்க.
டேய், எங்க தாயார் என் தந்தையார் உனக்கு தெரிய வருமா?
ஓ ஆஹா ஏய் நான் எனக்கு தெரியாதுங்க.
என்னுடைய தந்தையாயும் வெளியே வரக்கூடிய யார் என்று கேட்டால் மரகத மன்னன்.
ஆ யார் என்று கேட்டால் ஆஹா மரகதான் மண்ணு
மரகத மன்னன். எப்படி மரகத மன்னன்?
மகளா. ஆ ஓஹோ யார் யாரு?
எனக்கோ இரண்டு தாய். யாராரு?
கட் பொற் மணி.
கற்பனை பொற்பணி. அப்படி இருந்தாலும் நான்
ஆ
கற்பனை பற்பனை என்று சொல்லக்கூடிய
மூன்று நாடு சொன்னேனே, இந்த மூன்று நாடு ஏன் வந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
ஆமா. அண்ணா நானும் வந்து அங்க அளவு எடுத்து பார்த்தேன்.
ஏய், மகத தேசம் சொன்னேனே, என் தந்தையா வெளியே வரக்கூடிய மரகத மன்னன் ஆண்டு வரும்படியான மகத தேசம் என்ன ஆண்ற?
ஏய் ஆஹா அடடங்க கரெக்டா
பெரியப்பா உட்காரு.
வா கம்மனா உக்காராடே பையா, மோசமான ஆளு. கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியுது.
என்ன என்ன பண்ணுவாரு?
ஏய், மரகத மன்னனை ஆண்டு வரும்படியான மகத தேசம் கிரிவரை சாப்பிடி எப்படி வந்தது?
மகதா தேசம். ஏய் ஏய் மலை.
கிரி என்றால் மலை. அப்படி கடலால் சூழப்பட்ட உலகு இருக்கிறது.
ஆமா.
என்னுடைய நாட்டை கிரி வருசாபுரி பட்டினம் கைவல்ல மாபுரி பட்டினம்.
கிரி வருசாபுரி
எப்படி என்னுடைய நாட்டிலே என்ன இருக்கும்?
ஏன் எப்படி வந்தது? ஆ சாராய கடை இருக்கும்.
ஏய், டமாரம். எப்படி என்னுடைய நாட்டிலே டமாரம் இருக்கும்.
டமாரம். யா ஏ
அந்த டமாரத்தை உடைத்து வந்தால் என்னோட சமராயத்தை செய்தானால் அதுக்கு கைவல்லமாபுரி பட்டினம்.
ஒண்ணு. ஓ ஆஹா
அப்படி அந்த கைவல்லமாபுரி பட்டணத்தை ஆட்சி செய்து வரும்படியான என்னுடைய நாமஜெயம் இருக்கிறது.
ஏய் ஆ என்னங்க?
உனக்கு தெரிய வருமா? ஆடா அறமெகி புகழ் பெற்ற சரதேவி.
என்னுடைய நாமஜெயம் இருக்கிறது.
இருக்கிறது.
ஏய் சந்தன் சந்தன் சரோ சந்தன் எப்படியா சரா சந்தன்.
சந்தன் சந்தன் சந்தன். ஆமா.
ஏய் என்னடா ஆய் ஓயின்னு கூடாது என்கிட்ட.
வா. ஏய் மோசமான ஆளு. நம்ம யாரா?
உன்னமாடா உயிரடக்கிறீங்க.
அவன் கோசமான ஆளு.
ஏய் ஏன் என்று கேட்டால்
ஓ ஏன் என்று கேட்டால் ஏய் பின்னாடி பேசாத பேசாத கேளு.
ஏன் என்று கேட்டால் என் தந்தையா வெளியே வரக்கூடிய மரகத மன்னனுக்கு வெகு நாட்களாக பிள்ளை என்பதே கிடையாது.
நீ சொல்லு மச்சான். மரகத மன்னனுக்கும் ஏய் தினத்திலே பார்த்து
ஒரு தினத்திலே என் தந்தையாப்பட்டவர் கானகத்திற்கு வேட்டையாட சென்றால் அந்த வேட்டையாட சென்ற உடனே எங்க அம்மாவுக்கு பிள்ளை என்பதே கிடையாது.
ஆஹா ஆ ஐயோ என்கிட்ட சொல்லிருக்கலாம்.
ஐயா
ஏதோ பையன் ஏதோ மருந்து கொடுத்துருப்பான்.
சரி விட, பிள்ளை என்பதே கிடையாது.
ஆமா.
அதனால வேண்டி என் தந்தையாய் வெளியே வரக்கூடிய மரகத மன்னன் கானகத்திற்கு வேட்டையாட சென்றான்.
ஆ ஆ
அந்த வேட்டையாட சென்ற போது ஒரே ஒரு மாமரம்,
ஆஹாய்
எப்படியோ ஒரே ஒரு மாமரம், அந்த மாமரத்திலே ஒரே ஒரு மாங்கனி.
ஒரே ஒரு மாமரம். ஆ ஆஹா ஆ ஆ
எப்படியோ ஒரே ஒரு மாங்கனி. அந்த மாமரத்தை காவலாக வெளியே வரக்கூடிய யார் என்று கேட்டால்,
குடியே யார்? ஆ
யார் என்று கேட்டால், ஏமா தயவுசெய்து பேசாத ஏமா. யார் என்று கேட்டால் உனக்கு தெரிய வருமா?
ஆ ஆ
ஒடியா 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 திரைகள் உலகத்தில்
தரகடல் உலகமெல்லாம்.
நாட்டுக்கே அந்த மாமரத்தை காவலாக வெளியே வரக்கூடிய யாரே பரிசுத்தேன்.
ஆமா. ஆஹா
எப்படியோ பரிசுத்தேப்பட்டவன் என் தந்தையாட ஓடி வந்து, எப்பா உனக்கே வெகு நாட்களாக பிள்ளை என்பதே கிடையாது.
பரிசுத்தி. ஆமா.
அதனால வேண்டி அந்த மாங்கனியப்பட்டது யார் கொடுத்தார்?
ஆ யார்?
பரிசுத்து. பரிசு கொடுத்த முனிவர் கொடுத்த உடனே இந்த மாங்கனியாப்பட்டது இரண்டு பாகமாக பிளந்து,
முனிவரானா? ஓ யாரா இருந்தாலும் குழந்தை வேண்டுமானால் ஒரே ஆளை உட்கண்டால் வல்லமையோடு ஒரு குழந்தை பிறக்கும்.
ஏய் அந்த மாங்கனியாப்பட்டது என்னுடைய தாயா விலை வரக்கூடிய கற்பனை பொற்பணிக்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்த உடனே ரெண்டு பேரும் சண்டை.
ஆ உணர்ந்த உடனே ஓ யா அதான நான் தான் உட்கொள்வேன்.
என்ன கேள, ஒரே ஒரு மாங்காணி இருக்கிறது, இந்த மாங்காணி நான் தான் ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க.
ஓ
என் தந்தையா விலை வரக்கூடிய மரகத மன்னன், உங்களுக்கு சண்டை வேணாம், இந்த மாங்கனியா பட்டது இரண்டு பாகமாக பிளந்து கொடுத்தானால் உனக்கு பிள்ளை என்பது புள்ள பாக்கியம் என்பது கிடைக்கும்.
மனம் தாங்காமல் ஆ ஆ ஓஹோ ஆஹா ம் ஏ எப்படி?
அதனால வேண்டி அந்த நேரத்திலே நான் எப்படி பிறந்தேன்? என்னுடைய தாயாய் வெளி வரக்கூடிய கற்பனைக்கு ஒரு கை.
ஆமா. ஓ என்ன அந்த மாங்காவை எப்படி பிளந்து ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டார்களோ
ஏய் எப்படி சாப்பிட்டார்களோ அப்படி அங்க பாகமாக நான் எப்படி பிறந்தேன்?
அதே போல ஒரு ஒரு கை, ஒரு கால், ஆஹா ஆ ஒரு கண்ணு, ஆ ஒரு புடுக்கு.
ஒரு கை, ஒரு கால், பாதி செவி, பாதி சிரம். இது யாரு? கற்பனைக்கு ஒரு பணிக்கு
அதெல்லாம் ஒண்ணு கேட்டாங்கடா.
ஒரு கை, ஒரு கால், பாதி சிரம்.
ஆமா
அப்படி சொல்ல வேண்டிய விளங்கி வரக்கூடிய யாரே பொற்பனைக்கு.
ஐயா
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே என்னுடைய பூர்வீகம் நான் எப்படி பிறந்தேன் உனக்கு தெரிந்து விட்டதா?
ஆமா ஆ தெரிந்து விட்டது.
இன்றைய தினத்திலே நான் ஏன் வந்த உனக்கு தெரிய வராது.
சரா யா
நூத்தி ஒரு முடி பூண்ட அரசனை கொண்டு வந்து என்னுடைய காளியா தேவிக்கு சூரிய முன்னதாக நரபலி கொடுக்க வேண்டும்.
ஆஹா ம்
அதனால வேண்டி யாரு இந்த திக்கு வீசை செய்வது பழக்கம்.
ஆ வருதுவி ஆ ஆ
திக்கு வீசை செய்தானால் நூத்தி ஒரு முடி பூண்ட அரசனை கொண்டு வந்து இந்த சூரிய முன்பதாக நரபலி கொடுக்க வேண்டும்.
கொண்டு வந்து ஆஹா
அதனால வேண்டி இன்றைய தினத்திலே நான் புறப்பட்டு வெளியே வந்தேன்.
ஆஹா ஆமா
இம்மாத்திரம் சொல்லின்னு வந்தேனே, உனக்கு கல்யாணம் எதனா ஆச்சான்னு கேட்டேடா.
ஆடா வேமானி, உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
எனக்கும் இரண்டு.
உனக்கு ரெண்டா?
ஆமா, என்னது?
எனக்கு மூணு. உனக்கு என்ன ரெண்டு?
டேய், எனக்கும் இரண்டு மனைவி.
எனக்கு மூணு புள்ள.
யார் யாரு உனக்கு தெரிய வருமா?
யாரா என்ன இரு.
ஆடா சந்தோஷமாகவே சாந்த சுந்தரிய மலர்ந்து, சந்தோஷமாகவே சாந்த சுந்தரிய மலர்ந்து, அது சாந்த சுந்தரி சற்குண சுந்தரி.
சாந்தா சுந்தரி, சர்க்கரை சுந்தரி.
இன்றைய தினத்திலே என்னுடைய மனைவி அழைக்க வேண்டும், திக்கு செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அதனால வேண்டி உன்னு எப்படி போக வேண்டும்?
ஆ இருங்க.
ஓடி வா. ஏய், ஆரமாமணி மாலையாக
உன் பாதகத்துக்கு மந்திரி
எதிரே அட பாதார விந்தத்தை ஆதாரமாகவே, பாதார விந்தத்தை ஆதாரமாகவே அடா வந்து பதமணிந்து யா சுத்திர காவலானே
ஐயா ஓடி வந்து
ஓட்டமாய் ஓடி வந்து என்னுடைய பாதம் மனிததல்ல. ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் பேசாத தெய்வம், பேசக்கூடிய தெய்வம் வேறென்றால் உட்காந்துக்கிறாங்களே மாதா பிதா குரு தெய்வம்.
ஆ தெய்வம். ஆமா, இவரெல்லாம் பேசும் தெய்வம். ஆ
அவங்க ஆசீர்வாதம் பெற்று நீண்ட நாளார் எழுந்து சபை நோக்கம்.
அப்படியே ஆகட்டும். எதிர்நோக்கம்.
ஆ தள்ள ஆமாங்க. அரி அரி முகந்தாய் போற்றி, அரி அரி முகந்தாய் போற்றி, பாடாத லட்சங்களை போற்றி, கரியருள் தந்தையை போற்றி, கபரங்கள் ஆடுகளை போற்றி.
ஆண்டவனே போற்றி.
ஆமா, எங்களை பாதுகாக்கும், எங்களை பாதுகாக்கும் ஏழுமலை தேவா போற்றி போற்றி.